இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளர் திரு கிருஷ்ணமூர்த்தி ராமசுப்பு அவர்கள் அவர்களுடைய சிறப்புரையை ஆற்றுவார்கள். அவர் பொருளாதார பட்ட மேற்படிப்பினை மேலை நாட்டிலே படித்து மின்ட் மற்றும் இந்தியன் எக்ஸ்பிரஸில் முதலில் பணிபுரிந்து பின்னர் தினமலரின் சென்னை பதிப்பின் துணை ஆசிரியராகி இன்று நம்முடைய பணியாற்றி கொண்டிருக்கிறார். அவர் உவேசா நூலகத்தில் எக்ஸிக்யூட்டிவ் மெம்பராகவும் தமிழ் சைவ சித்தாந்தத்தில் ஈடுபாடு கொண்டு அதில் ஆராய்ச்சி பணிகள் பலவும் மேற்கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் ஸ்ரீ டிவியின் பத்தாவது ஆண்டு விழாவிலே அவர் தன்னுடைய வாழ்த்துரையை வழங்குவார்கள்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஸ்ரீ டிவி பத்தாவது ஆண்டு அவர்களுக்கு பெருமையாக இருக்கோ இல்லையோ, எனக்கு பெருமையாக இருக்கிறது. இந்த ஆண்டு விழாவிற்கு நானும் பத்தாண்டுகளாக வந்து கொண்டிருக்கிறேன் நினைக்கிறேன். இது தொடங்கிய காலத்திலிருந்து வந்து வந்து கொண்டிருக்கிறேன். நமது பாலகௌதமன், திருமதி பிரியா வெங்கட் அவர்கள் மற்றும் ஸ்ரீ டிவி குழு, நமது பாலகௌதமன் மீது கடந்த மாதம் ஒரு எஃப்ஐஆர் போடப்பட்டது. அதை பற்றி உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். எதற்காக எஃப்ஐஆர் போட்டார்கள்? நமது தர்மத்தை ஒருவன் இழிவாக பேசினான், அதற்கு அவர் பதில் சொன்னார். ஆனால் இழிவாக பேசியவன் மீது பல அழுத்தம் கொடுத்த பிறகு இப்போதுதான் எஃப்ஐஆர் போடப்படுகிறது. ஆனால் அவர் இதுவரை ஒரு பத்து தடவை அலக்கழிக்கப்பட்டு விட்டார் விசாரணை என்ற பெயரில். என்ன விசாரிக்கிறார்கள்? அவன் ஒரு கருத்து சொன்னான், இவர் பதில் சொன்னார். இதில் விசாரிக்க என்ன இருக்கிறது? மேலும் மேலும் ரெண்டுமே வீடியோவில் பதிவாகிவிட்டது. ஆனால் தினமும் அலக்கழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதன் மூலம் அதாவது நாம் யாரோட வம்புக்கும் போகவில்லை, யாருடைய நம்பிக்கை பற்றியும் விமர்சிக்கவில்லை. ஆனால் நம் நம்பிக்கையை விமர்சிப்பவர்களுக்கு பதில் கொடுத்தால் நம் மீது வழக்கு பாயும். இதுதான் இன்று நடைமுறையில் இருக்கிறது. இந்த எஃப்ஐஆர் வழியாக தமிழக அரசு நமக்கு என்ன சொல்கிறது? உனக்கு சுதந்திரமாக பேச அதிகாரம் இல்லை என சொல்கிறது. உனக்கு உன் நம்பிக்கையை பாதுகாக்க கூட சுதந்திரம் இல்லை என சொல்கிறது. நமது அரசியலமைப்பு சட்டத்தில் அனைத்து மதத்தவரும் சமம் என்று ஏட்டில் இருக்கிறது. ஏட்டு சுரைக்காயாக இருக்கிறது. சமையலுக்கு அந்த சுரைக்காய் வரவே இல்லை. நாம் அனைவரும் சட்டத்திற்கு முன் சமம் என்றால் நம் தர்மத்தை இழிவாக பேசியவன் மீது வழக்கு போடுவதற்கு ஏன் இவ்வளவு தாமதம் தெரியவில்லை. அவர்கள் அழுத்தம் வராவிட்டால் போடாமலே விட்டிருப்பார்கள். ஏன்? அரசின் பார்வையில் அந்த மாதிரி இந்து ம இந்து தர்மத்தை திட்டுபவர்கள் மீது வழக்கு போடுவதற்கு அவசியமே இல்லை. ஏன் அவசியம் இல்லை என்றால், யாரேனும் எதற்கேனும் கூட்டமாக திரண்டு வருவார்கள் என்றால் தான் அந்த விஷய எந்த விஷயத்திலும் எஃப்ஐஆர் போடுவார்கள். இந்து தர்மத்தை இழிவாக பேசினால் நாம் யாரும் திரண்டு போவதில்லை. ஆனால் அந்நிய மதங்களை இழிவாக பேச வேண்டாம், அவர்கள் நம்மை இழிவுபடுத்துவதற்கு பதில் சொன்னாலே போதும், அவர்கள் கூட்டமாக திரள்வார்கள் அல்லது திரள்வோம் என மிரட்டுவார்கள். அதுவே போதும் அரசுக்கு. சமூக எதுக்கு நம்ம மேல வழக்கு போடுறதுக்கு? சமூக அமைதியை கெடுக்கும் வகையில் பேசுகிறீர்கள் என்ற காரணத்தை சொல்லி நம் மீது எஃப்ஐஆர் போடுவார்கள். நான் கேட்கிறேன், காசு இருந்தாலோ கூட்டம் இருந்தாலோ மட்டும்தான் நம் குரல் ஓங்கும் என்றால் நாம் காட்டாட்சியில் வாழ்கிறோமா அல்லது ஜனநாயகத்தில் வாழ்கிறோமா? ஒரு கருத்து தெரிவிப்பதும் அதற்கு பதில் கொடுப்பதும் ஏன் சமூக அமைதியை கெடுக்க வேண்டும்? கருத்து தெரிவித்தால் அதற்கு எதிர்கருத்தால் பதில் கொடுத்து விட்டு போங்கள். நமது பாலகௌதமன் அதைத்தானே செய்தார். அதுதானே நாகரிகமான குடிமகனின் அடையாளம். அதை விட்டுவிட்டு உன் கருத்து எனக்கு பிடிக்கவில்லை என்றால் நான் கூட்டமாக வந்து உன்னை மிரட்டுவேன், பொது இடங்களில் கூட்டமாக சென்று பிரச்சனை செய்வேன், கைது செய்ய சொல்லி போராட்டம் நடத்துவேன் என்ற அணுகுமுறையை என்ற அணுகுமுறை நாகரீகம் அல்ல, பண்பட்டவர்களின் நடத்தை அல்ல. ஜனநாயகத்தை முன்னெடுத்து செல்ல வேண்டுமானால் பண்பட்டவர்களை பண் பண்படாதவர்களை பண்பட வைப்பது அரசின் கடமை. அதனால்தான் கல்வியை தனது கட்டுப்பாட்டில் அரசு வைத்திருக்கிறது. அப்போது கருத்து சுதந்திர விஷயத்தில் பண்படாதவர்களை பண்படுத்தி நெறிப்படுத்தி ஜனநாயக போக்கின் பால் அரசியல் அமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கும் கருத்து சுதந்திர உரிமையின் பால் அவர்கள் நடத்தையை மாற்ற அரசு முற்பட வேண்டாமா? அது அரசின் கடமை இல்லையா?
அதை விடுத்து பண்பட்டவர்களை, நாகரிக நாகரிகமானவர்களை அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுப்பது எப்படி தெரியுமா இருக்கிறது? உங்களை எந்தவித தூண்டுதலும் இல்லாமல் தாக்க ஒரு குடிகாரன் முற்படுகிறான். அவனை எதிர்கொண்டு உங்கள் கைகளால் நன்றாக நான்கைந்து குத்துகள் குத்தி விடுகிறீர்கள். அதன் பின் அவனை பிடித்து போலீசில் பிடித்து கொடுக்கிறீர்கள் அப்படி என்று வைத்துக் கொள்வோம். ஆனால் உங்களை தாக்க வந்த குடிகாரன் மீது வழக்கு போட்டு அவனை சிறையில் வைத்து திருத்தாமல், நீங்கள் குடிகாரனை குத்தி காயப்படுத்தி விட்டீர்கள் என்று உங்கள் மீது வழக்கு போட்டால் எப்படி இருக்கும்? இங்கு அதுதான் நடக்கிறது. என் தனிப்பட்ட கருத்து என்னவென்றால், யாரு வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் யாரை பற்றி வேண்டுமானாலும் பேசட்டும். ஏற்கனவே நூத்தி ஐம்பது ஆண்டு காலமாக தொடர்ந்து இந்து தர்மத்தை இழிவு இழிவுபடுத்தித்தான் வருகிறார்கள். இதில் புதிதாக இழிவுபடுத்துவதற்கு எதுவும் இல்லை. ஆனால் இதுவரை நாம் தக்க பதில் ஏதும் கொடுக்கவில்லை. ஏன் என்று கேட்டால், சகோதரத்துவம் பேணுகிறோம், மத நல்லிணக்கம் தேவை, பிறர் நம்பிக்கையில் நாம் தலையிடக்கூடாது என்றெல்லாம் காரணம் சொல்கிறோம். இது அனைத்துமே நியாயமானதுதான், தேவையும் தான், நான் மறுக்கவில்லை. ஆனால் நாமே நம்மை புண்ணாக்கி கொண்டு பேசாமல் இருக்க வேண்டுமா? பல பல இந்து கடைகளில் மும்மத சின்னங்களை பார்த்திருக்கிறேன். ஸ்டிக்கராக ஒட்டியிருப்பார்கள் அல்லது ஒரு பிரேம் செய்த ஒரு படமாக மாட்டியிருப்பார்கள். ஆனால் அந்நிய மதத்தினர் கடைகளில் இதுவரை அந்த ஸ்டிக்கரை பார்த்ததே இல்லை. இந்துக்கள் ஓட்டும் ஆட்டோக்களிலும் அந்த ஸ்டிக்கரை பார்த்திருக்கிறேன். அந்நிய மதத்தினர் ஓட்டும் ஆட்டோக்களில் அந்த ஸ்டிக்கரை பார்த்ததே இல்லை. அதாவது இந்துக்கள் மனதில் உள்ள சகோதர உணர்வு அங்கு மட்டும்தான் உள்ளது. அது பிரதிபலிக்கப்படவில்லை. அது பிரதிபலிக்கப்பட்டு இருந்திருந்தால் நம் தர்மத்தை பற்றி ஆபாசமாக பேசுபவர்கள், இழிவாக பேசுபவர்கள், அவர்களை அந்நிய மத தலைவர்கள் பொது வெளியில் கண்டித்திருக்க வேண்டும் வேண்டுமா வேண்டாமா? இதுவரை யாரும் கண்டிக்கப்படவில்லை. இந்த மாதிரியான பேச்சுக்கள் எங்கோ எப்பவோ நிகழவில்லை, தினம் தினம் நிகழ்கின்றன. எந்த சோசியல் மீடியா தளத்தை திறந்தாலும் நம் தர்மம் பற்றி அவதூறு பேசுபவர்கள் தினம் தினம் உற்பத்தி ஆவதை பார்க்கலாம். சோசியல் மீடியா தற்குறிகள் ஒரு பக்கம் இருக்கட்டும், நம் நாட்டில் முக்கிய பதவிகளில் உள்ளவர்களே அனாயசமாக நம் தர்மத்தை இழிவு இழிவு செய்கிறார்கள்.
சமீபத்தில் ஒருவர் செய்தார். நீங்கள் போய் விஷ்ணுவிடம் வேண்டிக் கொண்டு பாருங்கள், கிடைத்தால் நன்மை அப்படி என்றார். அவர்களுக்கு ஏன் அது தவறாக படவில்லை? சோசியல் மீடியாவில் பேசுபவர்களாக இருக்கட்டும், உயர் பதவியில் இரு இருப்பவர்களாக இருக்கட்டும், ஏன் அவர்களுக்கு அது தவறாக படவில்லை? தொடர்ந்து இழிவுபடுத்தி அதை சாதாரணமாக ஆக்கிவிட்டார்கள். அதாவது இந்து தர்மத்தை தொடர்ந்து பேச்சு தங்கள் பேச்சு மூலியமாக இழிவுபடுத்தி படுத்தி படுத்தி அதை ஒரு சாதாரண விஷயமாக்கிவிட்டார்கள். அதனால் அதை இழிவு யாராவது ஒருத்தர் இழிவு செய்யும் போது அது ஒரு கண்டனத்துக்குரிய விஷயமாக அவர்களுக்கு தோன்றவே இல்லை. அதே போல் நாமும் சாதாரணம் ஆக்க வேண்டும். ஆனால் நாம் நாகரிக நாகரிகமானவர்கள், பண்பட்டவர்கள். அதனால் இழிவு பேச்செல்லாம் தேவையில்லை. வெறுமே வேற மதங்களை பற்றி பேச பேசலாம். அதில் உள்ளதை உள்ளபடி படிக்கலாம். படித்ததை பற்றி நம் பார்வையில் கருத்து தெரிவிக்கலாம். படித்ததை நம் தர்மத்தின் கோட்பாடுகளோடு ஒப்பிடலாம். அந்நியர்கள் பொய்களை முன்வைக்கும் போது பதில் அளிக்கலாம். இதன் வாயிலாக நடக்கக்கூடியது என்ன? மற்ற மதங்களை பற்றி பேசுவது இந்துக்கள் மத்தியில் சாதாரணமான விஷயமாகும். மற்ற மதத்தினர் மத்தியிலும் நாம் பேசுவது சாதாரணமான விஷயம்தான் என்று ஆகும். அவர்களும் ஜனநாயகத்திற்கு பண்படுவார்கள். நமக்கு நமக்கும் அந்நிய போதம் வரும், அதோடு சேர்ந்து சுயபோதமும் வரும். அமெரிக்கா இதை செம்மையாக செய்வதுண்டு. எந்த ஒரு நாட்டுக்கும் சொந்தமில்லாத சர்வதேச கடல் பகுதியில் எந்த கப்பலும் எங்கும் செல்லலாம் என்ற சர்வதேச சர்வதேச சட்டம் இருக்கிறது. அதனால் உலகெங்கும் சர்வதேச கடல் பகுதியில் தனது கப்பல்களை உலாவ உலாவ விடும் அமெரிக்கா. இதை செய்வதற்கு பெரும் செலவாகும். இருப்பினும் அமெரிக்கா இதை ஏன் செய்கிறது? அப்படி செய்யவில்லை என்றால் நெடுங்காலமாக நாங்கள் இங்கு மீன் பிடிக்கிறோம், அதனால் இது எங்களுக்கு சொந்தமான கடல் பகுதி என்று ஒரு நாடு சொல்லும். நெடுங்காலமாக நாங்கள் தான் இந்த பகுதியில் கடல் கொள்ளையர்களை கட்டுக்குள் வைத்திருக்கிறோம், அதனால் இந்த வழியாக செல்ல கட்டணம் கொடு என்று மற்றொரு நாடு சொல்லும். இந்த பகுதிக்கு அடியில் எங்கள் குழாய்கள் உள்ளன, அதனால் இந்த வழியாக நீங்கள் போகக்கூடாது என்று மற்றொரு நாடு சொல்லும். இப்படி மெது மெதுவாக சுதந்திர கப்பல் போக்குவரத்து தடைப்பட்டுவிடும். அப்படிப்பட்ட சூழலை தவிர்க்க அமெரிக்கா தனது போர் கப்பல்களை உலாவ விடுகிறது. சர்ச்சைக்குரிய சீனாவின் தென் பகுதியில் உள்ள தென் கடலிலும் தனது கப்பல்களை உலாவ விடுகிறது. இப்படி செய்வதன் வாயிலாக பெரும் பொருட்செலவு ஆனாலும் தன் உரிமையை நிலைநிறுத்துகிறது அமெரிக்கா.
வேறு சில நாடுகளும் இவ்வாறு அவ்வப்போது செய்வதுண்டு. ஆனால் அமெரிக்கா தான் தொடர்ந்து செய்கிறது. இதன் இதன் மூலம் நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், கருத்து சுதந்திரம் என்று சட்டம் நமக்கு கொடுக்கும் உரிமை தாளில் மட்டும் இருந்தால் போதாது. உரிமையை செயல்பாட்டிற்கு கொண்டு வர நாம் நம் உரிமையை நிலைநிறுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். அமெரிக்கா போல் கப்பல் விடா விடாவிட்டாலும் நாம் கருத்து கப்பலாவது விடலாம். கடந்த ஆண்டிலிருந்து பைபிளையும் குரானையும் வாசித்து வருகிறேன். மொழிபெயர்ப்பாக தான். எதற்காக வாசிக்கிறேன்? அந்நிய மத போதம் வேண்டும் என்பதற்காக வாசிக்கிறேன். அந்நிய மதத்தினர் என்ன நம்புகின்றனர் என தெரிந்து கொள்வதற்காக வாசிக்கிறேன். இன்னும் வாசிப்பு முழுமை பெறவில்லை. ஆனால் வாசித்ததில் எனது கவனத்தை ஈர்த்த சில வாசகங்களை உங்களுக்கு வாசித்து காட்டுகிறேன். பைபிளிலிருந்து மேத்யூ பத்து முப்பத்தி நாலு மற்றும் பத்து முப்பத்தி ஐந்து. நான் என்ன சொல்கிறார் இதில் வந்து, அவர்கள் இறை தூதராக கருதும் கருதும் இயேசு பிரான், நான் பூமிக்கு அமைதியை அனுப்புவதற்காக வந்திருக்கிறேன் என்று நினைக்காதே. நான் அமைதியை அனுப்புவதற்காக வரவில்லை, ஒரு வாளை அனுப்புவதற்காக வந்திருக்கிறேன். ஓர் மனிதனை தனது தந்தைக்கு எதிராக திருப்புவதற்கும், ஓர் மகளை தன் தாய்க்கு எதிராக திருப்புவதற்கும், ஓர் மருமகளை தனது மாமியாருக்கு எதிராக திருப்புவதற்கும் வந்திருக்கிறேன் என்கிறார் இயேசு. அடுத்ததாக குரானிலிருந்து இப்ராஹிம் பதினாலு நாலு, எங்கள் செய்தியை தெளிவாக தெரிவிப்பதற்காக அந்தந்த மக்களின் மொழியில் பேசக்கூடிய தூதர்களை தவிர வேறு தூதரை நாங்கள் அனுப்பவில்லை. இது ரெண்டும் எனக்கு சுவாரஸ்யமாகப்பட்டது. உங்களுடன் பகிர்ந்து கொண்டேன். என்னுடைய கருத்து சுதந்திர உரிமையை நிலைநாட்டிக் கொண்டேன். மத நல்லிணக்கம் என்பது கொடுக்கல் வாங்கல் சமாச்சாரம். அந்நிய மதத்தினர் நம் புனித நூல்களான வேதங்களையும் உபனிஷத்துகளையும் சாஸ்திரங்களையும் ஆகம ஆகமங்களையும் எவ்வளவு மதிக்கிறார்களோ நாமும் அவர்களுடைய புனித நூல்களை அவ்வளவு மதிக்க வேண்டும். அந்நிய மதத்தினர் நம் கடல் கடவுள்களை எவ்வளவு மதிக்கிறார்களோ நாமும் அவர்களுடைய கடவுள்களை அவ்வளவு மதிக்க வேண்டும். அந்நிய மதத்தினர் நம் நம்பிக்கைகளை எவ்வளவு மதிக்கிறார்களோ நாமும் அவர்களுடைய நம்பிக்கைகளை அவ்வளவு மதிக்க வேண்டும். அந்நிய மதத்தினர் நம் புனித தலங்களை எவ்வளவு புனிதம் என கருதுகிறார்களோ நாமும் அவ்வளவு அவர்களுடைய புனித புனித தலங்களை புனிதம் என கருத வேண்டும். அந்நிய மதத்தினர் நம் பண் நம் பண்டிகைகளை எவ்வளவு மதித்து அவற்றை கொண்டாடுவதில் இடையூறு செய்யாமல் இருக்கிறார்களோ நாமும் அவ்வளவு மதித்து இடையூறு செய்யாமல் இருக்க வேண்டும். நன்றி.